Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகின OPS அவர் வந்து விஜய்கிட்ட வந்து நிறையா பேசியிருக்கிறாரு. யாருமே எதிர்பார்க்காத மிக விசேஷமான செய்திகளை பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியே வந்திருக்குது. அப்படி என்ன அவர் பேசினார், அதை கண்டு விஜய் அதிர்ச்சி அடைய என்ன காரணம்? இந்த இருவருடைய பேச்சு வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு கோணத்தில் பேசியிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட பாஜகவும் ஆகா நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற இப்போ யோசனை பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவுக்கு கூட இது ஒரு அதிர்ச்சியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு என்ன ஒரு புது அஸ்திரத்தை வந்து OPS எடுத்துட்டாரு, அது அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குமா அல்லது இது வந்து அரசியலில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துமாங்கிற மாதிரி பலவிதமான செய்திகள் வந்து அப்டேட்டாக இப்போ வந்திருக்குது. சில செய்திகளை வந்து எங்கேயுமே யாருமே வெளியிடாத ஒரு தகவலாகவும் இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் நம்ம இந்த ullatthil ullapadi சேனலில் முழுமையாக கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் வந்து அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பாஜகவுடைய என்டிஏ கூட்டணியிலே தொடர்ந்து இருந்து வந்தது நமக்கு தெரியும். கடைசியில் அவருக்கு வந்து மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலைங்கிற ஒரே கோபத்தில் ஆளை விடுங்கயா நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்ததும் நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதே சமயம் இப்படி ஒரு பெரிய நடவடிக்கையை அவர் எடுப்பாருன்னு பாஜக எதிர்பார்க்கலை. பாஜக என்ன நினச்சாங்க, OPS அவர்களை கழட்டி விட்டுருவோம், இவருக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, அதிமுகவில் வந்து வாக்கு வங்கி வந்து எடப்பாடியார் தலைமையில் உள்ள அணிக்கு தான் இருக்குது, அதனால் இவரை பெருசாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேணான்னு அவங்க எடுத்த முடிவு தவறான முடிவாக போயிடுச்சு. இவர் இவ்வளவு பெரிய ஆளாய் ஆகியிருப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கலையே அப்படின்னு இப்போ பாஜக வருத்தப்படுறாங்க. அவங்க மண்புழு மாதிரி நினைச்சாரு, இப்போ இவர் நாகமாக படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவ்வளவு தூரம் அவர் வேகமாக படம் எடுக்க ஆரம்பிச்சதுக்கு என்ன காரணம்னா, OPS அவர்கள் வந்து இவரை விலக்கி விட்டதும் அந்த விலக்கி விட்ட விதமும் அவர் வெளிப்படுத்தின விதமும் அவர் சார்ந்த சமுதாய மக்கள்கிட்டேருந்து அவருக்கு மிகப்பெரிய அனுதாபத்தை உண்டாக்கிருச்சு. பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் வந்து முக்குலத்தோர் மக்களுடைய வாக்குகள் அதிகமாக இருக்குது. அந்த வாக்குகளை வந்து கவரணுங்கிறதுக்காக தான் பாஜகவே என்ன பண்ணாங்க, நயினார் நாகேந்திரன் வந்து பாஜக வந்து மாநில தலைவராக்குனாங்க. ஆனால் பாஜக இப்போ வந்து OPS வந்து அவமானப்படுத்திருச்சு, துஷ்பிரயோகம் பண்ணிருச்சுங்கிற மாதிரி செய்தி வெளியே வந்த பிறகு OPS அவர்களுக்கு மேலே ஏற்பட்டிருக்க இந்த அனுதாபம் பூரா ஓபிஎஸ்க்கு சாதகமாகவும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பாதகமாகவும் அமைய போகுதுங்கிற தகவல் வந்து டெல்லி மேலிடத்துக்கு போயிருச்சு. இதுக்கு ஒரு உதாரணம், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் OPS என்ன பண்ணுறாரு, சுயேட்சையாக ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு நிற்கிறாரு. அவர் சுயேட்சையாக நிற்கிறதுக்கு காரணம் அதிமுக மீட்பு குழு, அதிமுக மீ மீட்பு குழுன்னு ஒரு குழு வச்சு அதில் வழக்கு போட்டு நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒருவேளை பாஜக சின்னத்தில் நின்றார்னா அந்த வழக்கில் இருந்து தோற்று போயிடுவோங்கிறதுனால சுயேட்சையாகவே நின்று ஒரு பலாப்பழ சின்னத்தில் நின்றார். அப்படி நின்று அவருக்கு பாரதிய ஜனதா ஆதரவு கொடுத்துச்சு. இவரை எப்படியாச்சும் வெற்றி பெற வைக்கணும்னு சொல்லி ஒட்டுமொத்த அந்த முக்குலத்தோர் மக்களில் பெரும்பகுதி மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டாங்க. அப்படி ஓட்டு போட்டதுடைய காரணம், ஒரு மனிதர் தனி மனிதனாக நிற்கிறாரு, இவரை எப்படியாச்சும் ஜெயிக்க வச்சிடணும், ஏற்கனவே மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், அதனால் இவரை வந்து நம்ம வீழ்த்தி விடக்கூடாதுங்கிற ஒரு அனுதாபத்தோடு வேலை பார்த்தாங்க. அதே சமயம் இவர் ஜெயிச்சிட்டா நம்மளுக்கு இவர் எதிராக வந்துடுவார், இவரை எப்படியாச்சும் தோக்கடிச்சிடணும்னு சொல்லி எடப்பாடி தலைமையிலான அதிமுக என்ன பண்ணாங்க, அதற்கான அண்டர்கட்டு வேலைகளையும் பார்த்தாங்க. ஒரே பேரில் பன்னீர்செல்வங்கிற பேரில் நாலஞ்சு வேட்பாளர்களை போட்டு ஒரு கன்ஃபியூசன் ஏற்படுத்தினாங்க. இவங்கெல்லாம் என்னதான் செஞ்சாலும் ஏற்கனவே இங்கே சிட்டிங் எம்பியாக இருந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய நவாஸ்கனி எம்பி என்ன பண்ணிட்டாரு, அமோகமாக இரண்டாவது முறை வெற்றி பெற்றார். அவர் வெற்றி பெற்றதுக்கு என்ன காரணம், அவர் அந்த தொகுதி மக்கள்கிட்ட நெருக்கமாக இருந்தார், நல்லது கெட்டதெல்லாம் உடனே வந்து கலந்துக்கிட்டார், தொகுதியுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட்டார், தொகுதி மக்களுக்கு உயர்கல்விக்கு நிறைய உதவி தன்னுடைய சொந்த பணத்துக்களை சொல்லி உதவி பண்ணார், இப் கொரோனா கட்டத்தில் உதவி பண்ணார். இப்படி நிறைய செய்ததுடைய விளைவு மதம் பார்க்காம அவர் செஞ்சார். இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ மக்கள் சொல்லி எல்லா மக்களுக்கும் செஞ்சதுனால அந்த மக்கள் பார்த்தாங்க, பரவாயில்லையே ஒரு நல்ல எம்பியாக இருக்கிறாரு, இதை விட யார் நம்மளுக்கு நல்ல எம்பி வர போகிறாங்க, ஒரு எம்பி வந்தால் தொகுதியை கவனிக்கணும், மக்களை கவனிக்கணும், மேம்படுத்தணும், அதை இவர் தான் செய்கிறாருன்னு சொல்லி கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சத்துக்கு மேலே ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வச்சுட்டாங்க. இப்போ நவாஸ்கனி எம்பி அவர்கள் வெற்றி வெற்றி பெற்றாலும் ரெண்டாவது இடத்துக்கு யார் வந்திருக்கணும், அதிமுகவில் வந்திருக்கணும். மிகப்பெரிய கட்சி, ஒன்றரை கோடி தொண்டர்கள் உள்ள கட்சி, அது மூணாவது இடத்துக்கு போச்சு. ரெண்டாவது இடத்துக்கு வந்தது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இப்போ இந்த இடத்துல தோல்வி அடைஞ்சாலும் இது வந்து வெற்றிகரமான தோல்வின்னு அவர் சொல்லிக்கிற அளவுக்கு மூணு லட்சத்துக்கு மேலே ஓட்டு வாங்கினதுனால அவருக்கு ஒரு புது தெம்பு வந்துச்சு. அவ்வளோ பெரிய தெம்பு வந்தோம் அவர் பாஜக சொல்கிறதெல்லாம் கேட்டார். இது வரைக்கும் அரசியலில் அவர் பெரிய பண்ண தப்பே இதுதான் அவரே இப்போ ஒத்துக்கிட்டாரு. பாஜக என்ன சொல்லுதோ அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு செய்வார். பாஜகவுடைய ஆதரவாளர் மட்டும் இல்லை, அடிமை மாதிரி செயல்பட்டார். ஆனால் அப்படிப்பட்டவரை வந்து தேர்தல் கணக்கு போட்டு தென் மாவட்டங்களில் எடப்பாடியார் வேணுமா OPS வேணுமாங்கிறப்ப நம்மளுக்கு எடப்பாடி அவர்களுடைய தலைமையிலான அதிமுக தான் வேணும், இவர் தேவையில்லைன்னு முடிவெடுத்துச்சு பார்த்தீங்களா பாஜக. அந்த முடிவெடுத்த முறை வந்து தவறு, அவர் அவமானப்படுத்தப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி அவரை சார்ந்த சமூக மக்களுக்கு கோபம் வந்ததோடைய விளைவு OPS அவர்களுக்கு ஆதரவு பெருகிருச்சு. இது ஒரு பக்கம்.
OPS அவர்கள் வந்து விலகின்றுட்டேன்னு அறிவித்த உடனே இது மிக பரபரப்பாக பேசப்பட்ட செய்தியாக வரும்னு பாஜக எதிர்பார்க்கலை. அப்படி பரபரப்பாக பேசப்படுறப்ப அந்த நிருபர்கள் பத்திரிகையாளர் கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு நீங்கள் தனி கட்சி துவங்க போகிறீங்களா இல்லைன்னு சொல்கிறாங்க. அவர் மகன் ரவீந்திரநாத் கூட சொல்லிட்டார், இல்லையா நாங்கள் தனி கட்சி தொடங்கலை. சரிங்க, அப்போ இந்த தமிழக வெற்றி கழகம் விஜயோட நீங்கள் கூட்டணி சேர போறீங்களா? அது இப்போ சொல்ல முடியாது. நல்லா கவனிங்க, தனி கட்சி தொடங்க போறீங்களான்னா இல்லைங்கிற பதில் தெளிவான பதில் வந்துச்சு. தாவேக்காவோட சேர போறீங்களாங்கிறப்ப இல்லை, அது வந்து இப்போ சொல்ல முடியாதுங்கிறப்ப அதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் மறைமுகமாக சொன்னது நம்மளுக்கெல்லாம் தெரியும். அதே சமயம் அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் மட்டும் இல்லாமல் அதை அந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களும் என்ன பண்ணிட்டாங்க, OPS அவர்களை நீங்கள் விட்டது தப்புங்க, அவரை எப்படியாவது நீங்கள் திருப்பி வந்து நம்ம பாஜகவுடைய கூட்டணிக்கு கொண்டு வரணுங்கிற ஒருமித்த குரலை இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒரு குரலை தான் இந்த டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. அவர் பேசின ஒரு அரை நிமிட செய்தியை கேட்டுட்டு மறுபடியும் வீடியோக்குள்ளே போவோம்.
அமித்ஷா போன்ற அனுபவமிக்க தலைவர்கள் திரு பன்னீர்செல்வம் எங்களுக்கு வேண்டும் என்பதை உணர்ந்திருப்பார்கள். அவர்களும் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதனால அவரை அவரை மீண்டும் எங்கள் கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை டெல்லியிலே உள்ள பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் தமிழ்நாட்டிலே உள்ள முக்கியமான பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்களும் எடுக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் இன்னும் சொல்ல போனால் எனது எண்ணம்.
ஆனா இபிஎஸ்
அதுதான், அதான் எனது கோரிக்கை.
அமமுகவிற்கு ஓ பன்னீர்செல்வம் வந்தால் அழைப்பு ஏற்கப்படுமா?
இது எனது நண்பர் அவர். நீங்க அரசியல் எல்லாம் தாண்டி நாங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். உங்க கட்சிக்கு அவர் வந்து அழைப்பீங்களான்னு சொல்லி நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொன்னா அது அநாகரிகமாக இருக்கும்.
இப்போ டிடிவி என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து OPS அவர்களை விட்டதே தப்பு, அவரை கூட்டிகிட்டு வாங்கங்கிறாரு. அவர் ஏன் இப்போ இப்படி சொல்கிறாரு தெரியுங்களா? டிடிவி அவர்களுக்கும் பெரும்பாலான வாக்குகள் அதிகமாக உள்ள பகுதி எதுங்க? தென் மாவட்டங்கள். அதே மாதிரி டெல்டா பகுதியில் கொஞ்சம். இப்போ அவர் போட்டி போடுறப்ப இந்த OPS அவர்கள் வந்து ஓட்டை பிச்சுட்டாருன்னா இவருடைய அந்த பர்சன்டேஜும் கம்மியாக காட்ட ஆரம்பிச்சிடும், இவருக்கு உள்ள அரசியல் மதிப்பீடு குறைஞ்சு போயிடும் அப்படிங்கிற கவலை இப்போ அவருக்கு வந்துருச்சு. இப்போ அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பந்தியில் பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஆளுக்கு பாயாசம் வைன்னு சொல்ல இவர் கேட்குறாருன்னு அர்த்தம். அது மாதிரி அவரை சேர்த்துங்கன்னு டிடிவி ஆழமாக சொல்கிறதுடைய காரணம், அவர் சேரலைன்னா நமக்கும் பலம் குறைஞ்சிருமே அப்படிங்கிறது. அதனால அவர் மட்டும் சொல்லலை, பலரும் இப்போ என்ன சொல்கிறாங்க, ஆகா இவரை விட்டுருக்க கூடாதுங்கிறாங்க. பாஜக தலைமையுமே இப்போ இதை உணர்ந்துருச்சான். யார்? அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம வந்து அவரை வந்து என்ன இந்த ஏர்போர்ட்டில் தமிழ்நாட்டு டூரில் ஒரு ஒரு நிமிஷம் சந்தித்து லைனில் நிற்க விட்டுருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காதே, நம்ம தப்பு பண்ணிட்டோங்கிறத அவர்களும் உணர்ந்து தமிழகத்துடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் மேலே கோபப்பட்டதாகவும் ஒரு செய்தி வருது.
அதுக்கு நயினார் நாகேந்திரன் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அவர் ஒரு டூப் அடிக்கிறாரு. நான் வந்து அதுக்கு முன்னாடியே OPS அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், அண்ணே நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க, நான் வேணாலும் உங்களுக்கு வந்து இது வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி வர இவர்கிட்ட பிரதமர்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன்லாம் சொன்னேன்ட்டு சொன்னதாக அவர் ஒரு செய்தி விட்டோடனே இந்த மாதிரி புரூடாவெல்லாம் விடாதீங்க தம்பின்னு சொல்லி OPS உடனே மறுப்பு கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு? அவருடைய மொபைல் ஃபோனில் காட்டுறாரு, இங்கே பாருங்க ஆறு முறை நான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன், அந்த கால் லிஸ்ட் எடுத்து காட்டுறாரு. கால் ஹிஸ்ட்ரியில் பாருங்கள் ஆறு தடவை பண்ணியிருக்கேன், நீங்கள் ரிப்ளை பண்ணலை, எடுக்கவே இல்லை ஃபோனை. அடுத் அடுத்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கேன், மெசேஜ் போட்டிருக்கேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லலை. ஒன்றுமே சொல்லாமல் இருந்துவிட்டு நான் வந்து அவமானப்படுத்தப்பட்ட மனநிலையில், இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து என்னை வந்து அந்த கூட்டத்துக்கு அந்த அதுக்கு அனுமதிக்கிறது மட்டும் இல்லை, சாதாரணமாக உள்ள சின்ன சின்ன கட்சி தலைவர்கள், சின்ன சில வெளியூர் சின்ன சின்ன தலைவர்கள்லாம் கூப்பிட்டு வரிசையில் நிறுத்தி ஒரு சந்திப்பு கொடுத்துட்டு என்னை வந்து சந்திக்க விடாமல் அவமானப்படுத்துறது எனக்கு மிகப்பெரிய அவமானமும் அசிங்கமாயிருச்சு, அதனால தான் நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு அவர் ஓப்பனாக பேட்டி கொடுக்குறாரு. கொடுத்துப்புட்டு அவர் என்ன நடவடிக்கை எடுத்துட்டாரு, நம்ம சரியான பாடம் கட்டணும், இந்த தென் மாவட்டங்களில் பாஜகவுக்கு எந்த விதமான ஓட்டும் ஏறாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். இப்போ அவருடைய கோபம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் பாஜக மாறு தட்டிக்கிறீங்கல்ல ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட், உங்களுக்கு ஒரு பர்சன்ட் கூட ஓட்டு இல்லைங்க நான் நிரூபித்து காட்டுறேன். அதே மாதிரி அதிமுக வந்து நீங்கள் அந்த தென் மாவட்ட ஓட்டை நீங்கள் வாங்கவே முடியாது, உங்களுக்கு வந்து வேண்டாம் அந்த கொங்கு மண்டலத்தில் வேண்டாம் கொஞ்சம் ஓட்டு இருக்கலாம், வட மாவட்டங்களில் சுத்தமாக போச்சு. அந்த பா பாமக வந்து உங்களோட சேர்ந்தாலும் இனிமேல் ஓட்டு வந்து புஷ்ஷு தான், அது அப்பா அம்மாக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ப்ளஸ்ஸாக வரக்கூடிய ஒரே வாய்ப்பு இந்த தென் மாவட்டம் தான். அதில் நீங்கள் என்ன அவமானப்படுத்துனதுனால இதை நீங்கள் இழ இழந்துட்டீங்கிற விஷயத்தை வெளியே கொண்டு வந்தோடனே இப்போ எல்லாரும் அலறி துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகா இவரை ஏன்டா கலட்டி விட்டோம் சேர்க்கணுண்டு. இதையே பயன்படுத்திக்கிட்ட OPS அவர்கள் வந்து இது வரைக்கும் நம்ம என்ன நினச்சோம், ஐயா அவர் ரொம்ப அமைதியானவர், விட்டு கொடுத்து போகிறவர், ஒன்றும் தெரியாதுங்கிற மாதிரி ரொம்ப பேர் நினச்சிருப்பாங்கல்ல. நான் அப்படி இல்லை ராஜா, என் ஆட்டத்தை இனிமேல் பாருங்கிற மாதிரி தான் அவர் ஒரு ரகசிய திட்டம் போடுறாரு. என்ன திட்டம் தெரியுங்களா? மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை போய் ஒரு ரெண்டு நாளில் மூணு முறை சந்திச்சார். உடனே ஊடகம்லாம் அதை பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேசி பேசி பேச பேச எனக்கு தான் நல்லது பேசுன்னு பேச விட்டுட்டு அது எந்த அளவில் பேசினாங்க, அந் திமுகவோட கூட்டணி சேர போகிறாங்கங்கிற அளவில் பேசியிருக்காரு. இந்த பேச்சு பரவலாக வந்த உடனே OPS அவர்களுடைய நெருக்கமான சிலர் என்ன பண்ணியிருக்காங்க, பகிரங்கமாக இல்லாமல் ஒரு இடத்துல உட்காந்து அவர்களுக்குள்ளே ரகசியமாக பேசியிருக்கிறாங்க. என்னென்ன இப்படி பேசுகிறாங்களே அப்படிங்கிறப்ப, அட போங்கப்பா, திமுக முதல் நம்மளை சேர்த்துக்குமா, இல்லை நான் தான் போய் திமுகவில் சேருவானா, அண்ணா திமுகவுக்கு எதிரி திமுக, திமுகவுக்கு எதிரி அண்ணா திமுகங்கிறதாயா நம்மளுக்கு மெயின் சப்ஜெக்டை. அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி போய் சேருவேன்? நான் சேரவும் மாட்டேன். நான் சேர்றேன்னாலும் மு க ஸ்டாலின் என்னை சேர்த்துக்கவும் மாட்டார்.
ஆனால் அதே சமயம் மற்றவங்களுக்கு நம்ம கொஞ்சம் வயிற்ற கலக்கிறதுக்கு மாத்திரை கொடுக்குறோன்னா இதாயா ஒரு மாத்திரை, அதுக்காகத்தான் நான் போனேன். இப்போ நான் போனது மூலியமாக எனக்கு மூணு லாபம்னு இருக்காரு. அது என்னென்ன லாபங்கிறப்ப அவர் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் விஜய்கிட்ட பாருங்கள் இப்போ ஒரு வேண்டுகோளை வச்சுருக்கிறோம். என்ன வேண்டுகோள்? விஜய் நம்மளை சர்வசாதாரணமாக நினச்சார்ல இந்த விலகல் அறிவிப்புக்கு முன்னாடி, இப்போ அவர் விரட்டி விரட்டி நம்மள்ட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. காரணம், அவருக்கு நம்மளுடைய கூட்டணி தேவைங்கிற முக்கியத்துவத்தை அவர் உணர்ந்துக்கிட்டாரு. இப்போ விஜய் அவர் என்ன நினைக்கிறாரு, ஐயோ அதிமுக திமுக பக்கம் போயிடுவாரோன்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இதையே நம்ம சாதகமாக பயன்படுத்தி என்ன பண்ண போகிறோம், நீ எங்களுக்கு கணிசமான சீட்டு கொடு, ஸ்வீட்டும் கொடு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வேற வழி இல்லாமல் நம்மளுக்கு சீட்டும் ஸ்வீட்டும் கண்டிப்பாக விஜய் தருவார், சரியான அதிகார பகிர்வும் தரணும்னு பேசியிருக்கிறோம். அப்படி பேசுறதுக்கு அவர் தரமா தர முடியாதுன்னு அவர் முடிவெடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு நம்ம என்ன தெரியுமா அவர்கிட்ட தெரியப்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் வந்து இப்போ வந்து புதுசாக முதல் முதல்ல நிற்கிறீங்க, நிரூபிக்கப்படாத ஒரு நீங்கள் அரசியல் நுழைவு, இதில் நீங்கள் வந்து எடுத்த எடுப்பில் ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் வாக்கு எடுத்தால் தான் உங்களை பற்றி ஓ ஆகான்னு பேசுவாங்க. நீங்கள் பாஜகவையும் பகைச்சிக்கிட்டு அதிமுகவையும் பகைச்சிக்கிட்டு திமுகவையும் பகைச்சிக்கிட்டு அந்த பக்கம் சீமானையும் பகைச்சிக்கிட்டு எங்கள் ஆதரவும் இல்லாமல் நின்றீங்கன்னா உங்கள் பர்சன்டேஜ் ஒன்று கூட வராது. அப்போ உங்களுக்கு அடுத்தடுத்த தேர்தலில் அடப்போப்பா அவருக்கெல்லாம் அரசியல் இல்லைப்பான்னு சொல்லி உங்களை ஓரங்கட்டிடுவாங்க. ஆனால் அதே சமயம் OPS ஆகிய என் கூட நீங்கள் சேர்ந்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் எனக்கு அனுதாபிகளாக இருக்கிற ஓட்டுகள் உங்களது எங்களது சேர்ந்து வர்றப்ப நம்மளுடைய அந்த பர்சன்டேஜ் கூட வரும். ஜெயிக்கிறோமோ ஜெயிக்கலையோ, சில இடங்களில் ஜெயிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஜெயிக்காட்டிங்க அந்த பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கிறது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக வருமா வராதா? அப்படி உங்களுக்கு வரணும்னா அதுக்கு நான் தான் ஆள், வேறு வழியே உங்களுக்கு இல்லை தம்பி. அதனால் எங்களுக்கு சரியான சீட்டு வேணும், ஸ்வீட்டு வேணும், சரியான கவனிப்பு வேணும், பொறுப்பு வேணும். இதை செய்வீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறேன். விஜய் திணறி போயிருக்காரு. ஆகா செய்யலைன்னா மாட்டிக்குவோமேன்னு திணற வச்சுட்டேன். அந்த திணற வைக்கிறதுக்காகத்தான் நான் திமுக தலைவர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களை போய் பார்த்தேனே ஒழிய என்னை சேர்த்துக்குவாருங்கிற எண்ணம் எனக்கும் கிடையாது, சேர்த்துக்கணுங்கிற நோக்கம் அவருக்கும் கிடையாது. அமைதியாக இருங்க பாண்டு. அவருடைய நெருக்கமான நண்பர்களுக்கு சொன்னோன்னே அவங்களும் குஷி ஆகிட்டாங்களாம், பரவாயில்லையே தலைவர் மாஸ்டர் பிளான்ல போடுறாருன்னு சொல்லி. இப்போ இதுலேருந்து நமக்கு தெரிய வர்றது என்னென்னா, நிச்சயமாக OPS அவர்கள் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போகிறது கிடையாது. அவர் அவர் சார்ந்த சமுதாய ஆதரவை பயன்படுத்தி இன்னும் மக்கள்கிட்ட போயிட்டு நேரடி சந்திப்பு பண்ணி நான் என்ன தப்பு செஞ்சேன், என்ன இப்படி பாஜக அவமானப்படுத்திருச்சு பாருங்கன்னு சொல்லி பாஜக மேலே தமிழக மக்களுக்கு கோபத்தை உண்டாக்கி அதிமுக வெறுப்பான மக்களையெல்லாம் தன் பக்கம் திருப்பி அந்த ஓட்டுகளையெல்லாம் வந்து தன் வசப்படுத்துறதுக்கு அதை ஆதாயமாக்கி அதை விஜய் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகமும் அவங்களும் சேர்ந்து அந்த பர்சன்டேஜை கூட காட்டினா அவருக்கு லாபம் இவருக்கு லாபம், இப்படி பல கணக்கு போட்டு இருக்கக்கூடிய OPS வந்து இவ்வளோ பெரிய ராஜதந்திரி ஆவாருன்னு நம்ம நினச்சி கூட பார்க்கலையான்னு சொல்லி பாஜகவும் அதிமுகவும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்கங்கிற செய்தி தான் இப்போ வருது. இது எப்படி நடக்கும், எங்கே போய் முடியும், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எந்த மாதிரி இருக்குங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த ullatthil ullapadi comment பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் பகிரங்கமாக கிடைக்கக்கூடிய தகவல்கள் மட்டும் இல்லாமல் ரகசியமாக கிடைக்கக்கூடிய நடந்த செய்திகளையும் நம்ம பகிர்ந்து உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம இந்த ullatthil ullapadi சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.